Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து T N P S C group four new சிலபஸ்லேருந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருள்லேருந்து நம்ம முக்கியமான கொஸ்டின்கள் தான் பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதான் நீங்கள் அடுத்த வீடியோ போட ஒரு யூஸ்ஃபுல் எங்களுக்கு கொடுக்கும் ஒரு எனர்ஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், நகமும் சதையும் போல பாருங்கள், ஒற்றுமை. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், நிலவும் வானும் போல, அதுவும் ஒற்றுமை தான். சரியா? மூன்றாவது பாருங்க, புளியம்பழமும் தோடும் போல, அது என்னது? ஒற்றுமை. சரியா? நாலு பாருங்க, தமிழும் சுவையும் போல, அதுவும் ஒற்றுமை தான். ஐந்து பாருங்க, மலரும் மனமும் போல, அதுவும் ஒற்றுமை தான். சரியா? ஆறு பாருங்க, அச்சில் வார்த்தாற் போல், ஒற்றுமை. சரியா? ஏழு பாருங்க, இளவு காத்த கிளி போல, ஏமாற்றம். சரியா? எட்டு பாருங்க, பசுந்தோல் போர்த்திய புலி போல, ஏமாற்றுதல். சரியா? ஒம்பது, வெந்த புண்ணில் வேல் செருகியது போல, வருத்தம் ஆற துயரம். சரியா? ரெண்டு பாயிண்ட். பத்து, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா எதிர்பாராத பயன். சரியா? எதிரே பார்க்க மாட்டோம், ஏ பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சுப்பா அப்படிம்பாங்களா. சரியா? பதினொன்று, கடன் பட்டார் நெஞ்சம் போல. கடன் பட்டவங்க என்ன செய்வாங்க? அவங்க மனசு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும், அதான் வருத்தம். சரியா? பன்னெண்டு, ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தல் போல, அது வந்து என்னது? வீண் செயல். சரியா? பதிமூன்று, சூரியனை கண்ட பனி போல, விலகுதல். பதினாலு, நீரும் நெருப்பும் போல, விலகுதல். சரியா? பதினஞ்சு, இஞ்சி தின்ற குரங்கு போல, விழித்தல். இஞ்சி தின்ற குரங்கு என்ன செய்யும்? அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அலையும், அதுதான் விழித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பதினாறு, அடியற்ற மரம் போல, வீழ்தல். பதினேழு, மடை திறந்த வெள்ளம் போல, விரைவு வேகம். பதினெட்டு, காட்டு தீ போல, விரைவு. காட்டு தீ என்ன செய்யும்? விரைவாக பரவிட்டே போகும், அந்த விரைவு. பத்தொம்போது, தாய்ப்பால் இல்லாத குழந்தை போல, வாட்டம் தவிப்பு. சரியா? இருபது பாருங்க, மழை காணா பயிர் போல, வாட்டம். இருபத்தி ஒன்று, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, தெளிவு. இருபத்தி ரெண்டு, புற்றீசல் போல, பெருகுதல். சரியா? இருபத்தி மூன்று, ஊசியும் நூலும் போல, நெருக்கம். சரியா? ஊசியும் போல நெருக்கம் போல நெருக்கமாக இருக்கும். சரியா? இருபத்தி நாலு, கிணற்று தவளை போல, அறியாமை. இருபத்தி ஐந்து, சித்திர பதுமை போல, அழகு.
இருபத்தி ஆறு பெட்டி பாம்பு போல. பெட்டிக்குள்ளே அடைச்ச பாம்பு எப்படி இருக்கும்? உள்ளே அடங்கி கிடக்கும், அடக்கம். இருபத்தி ஏழு அத்தி பூத்தாற் போல அரிய செயல். அத்தி பூவை பார்க்கறது அரிய செயல். இருபத்தி எட்டு பாம்பின் வாய் தேரை போல மீளாமை. சரியா? இருபத்தி ஒன்பது சர்க்கரை பந்தலில் தேன் மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி. முப்பது எள்ளில் எண்ணெய் போல மறைவு. எள்ளுக்குள்ளே எப்படி இருக்க, வெளியில் இருக்க தெரியுமா? நம்ம என்ன தெரியாது, உள்ளே மறைஞ்சிருக்கும், அது மறைவு. சரியா? முப்பத்தி ஒன்று குடத்திலிட்ட விளக்கு போல மறைந்திருத்தல். முப்பத்தி ரெண்டு சூரியனை கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. சூரியனை கண்ட தாமரை எப்படி மகிழ்ச்சி. சரியா? முப்பத்தி மூன்று மது உண்ட குரங்கு போல. மது உண்ட குரங்கு என்ன செய்யும்? மயக்கமாகி படுத்திருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறாங்க. சரியா? மயக்கம். முப்பத்தி நாலு இருதலை கொள்ளியுள் எறும்பு போல தவிப்பு. முப்பத்தி ஐந்து குட்டி போட்ட பூனை போல. குட்டி போட்ட பூனை என்ன செய்யும்? தவிப்பும். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, தவிப்பு. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.